Today the topic is measles. தமிழில் வந்து மணல்வாரி அம்மைன்னு சொல்லலாம், இல்லை ஒரு சில இடத்துல தட்டம்மைன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இந்த ஏன் இப்போ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இந்த டாபிக் அப்படின்னா, இப்போ வந்து வெயில் காலம், குழந்தைங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வந்துகிட்டே இருக்குது. ஸோ இதில் வந்து மீசில்ஸும் நிறைய ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. ஆல்ரெடி நான் மம்ஸ்ன்னு ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி மீசில்ஸும் இப்போ நிறைய ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. இந்த மீசில்ஸ் எப்படி வருது அப்படின்னா, இது ஒரு வைரல் எக்ஸாந்திமேட்டஸ் இல்னஸ், அதாவது காய்ச்சல் வந்து ஒரு ரேஷஸோட வரதுக்கு பேர் வைரல் எக்ஸாந்திம்னு சொல்லுவோம். ஸோ இது ஒரு மம்ஸ் வகையான அந்த வைரஸ் தான் காஸ் பண்ணுது, ஆர்என்ஏ பாராமைக்ஸோ வைரஸ். இதுக்கு இன்குபேஷன் பீரியட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 10 டேஸ். அந்த நோய் தொற்று வந்து சிம்டம்ஸ் வர்றதுக்கான பீரியட் 10 நாட்கள். ஓகே, இப்போ வந்து இந்த மீசில்ஸ்க்கு என்னென்ன சிம்டம்ஸ், யார் அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, ப்ரீ ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன், அதாவது லெஸ் தென் 6 இயர்ஸ், அந்த ஸ்கூலுக்கு போகிற 6 இயர்ஸ்க்குள்ளே இருக்கிற குழந்தைங்களை அஃபெக்ட் பண்ணுது. 1 இயர்க்கு உள்ளே இருக்க குழந்தைங்களை அஃபெக்ட் பண்ணுறதில்லை. ஏன்னா அம்மாட்டிருந்து அந்த அந்த கருவிலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆன ஆன்டிபாடிஸ் அந்த மீசில்ஸ்க்கு எதிராக ப்ரொடெக்ட் பண்ணுறதுனால 1 இயர்க்குள்ளே இருக்கிற பேபிஸை இந்த மீசில்ஸ் அஃபெக்ட் பண்ணுறதில்ல. ஓகே, இப்போது நெக்ஸ்ட் இதுக்கு இது ஓகே, மீசில்ஸ் வந்துருச்சு அப்படின்னா என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா இதுக்கும் இருக்கிற மாதிரி தான் காய்ச்சல், அப்புறம் வந்து ரன்னிங் நோஸ், நிறைய ப்ரொஃப்யூஸ் ரன்னிங் நோஸ், மூக்குலேருந்து ஒழுவிட்டே இருக்கும். அப்புறம் பார்த்தோம்னா கண்ணில் வந்து பூளை மாதிரி கன்ஜெக்டிவல் கன்ஜஷன், கண்ணெல்லாம் அப்படியே பூளையாக கண்ணே மூடிடும், அந்தளவுக்கு கன்ஜஷன். அப்புறம் முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா காஃப் இருக்கும். அப்புறம் வந்து ரேஷஸ், ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரேஷஸ். அந்த ரேஷஸ் எங்கே ஆரம்பிக்கும் அப்படின்னா பிஹைண்ட் the years, இங்கேருந்து அந்த ரேஷ் ஆரம்பித்து போஸ்டீரியர் ஆஸ்பெக்ட் ஆஃப் சீக் இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக பாடி பூரா ஸ்ப்ரெட் ஆகும். Chest, trunk, extremities, up to leg, ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே தலையிலேருந்து கால் வரைக்குமே அந்த ரேஷஸ். இது ரேஷ் எப்போ வரும்னா ஃபீவர் வந்து 4 டேஸ்க்கு அப்புறம் இந்த உடம்பு முழுக்க இந்த ரேஷஸ் வரும். அப்புறம் முக்கியமான இன்னொரு சிம்டம் என்ன அப்படின்னா வாயில் வந்து கொப்பளம் வரும். அதுக்கு இங்கிலீஷில் கொப்ளிக் ஸ்பாட்னு சொல்லுவோம். அந்த கொப்பளம் எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னா லோவர் மோலார், ஃபோர்த்து மோலார், அந்த டீத்துக்கு உள்ள இந்த கொப்பளம் வரும். இந்த கொப்ளிக் ஸ்பாட்ஸ் ரொம்ப முக்கியமான ஃபீச்சர். ஸோ குழந்தையால் முழுங்குறதுக்கு எல்லாமே அது கஷ்டமாக இருக்கும். ஓகே, இப்போ கிளினிக்கல் ஃபீச்சர்ஸ் பார்த்தாச்சு. இப்போ இந்த மீசில்ஸ் ஏன் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், இது என்ன, இதனோட காம்ப்ளிகேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மீசில்ஸ் வந்த குழந்தைங்களுக்கு என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வரும்னா ஆர்டைட்டிஸ் மீடியா, காதில் சீல் வர்றது. அப்புறம் வந்து பார்த்தோம்னா அந்த லாரிங்ஸ் அஃபெக்ட் பண்ணும், அந்த வாய்ஸ் பாக்ஸ் லாரஞ்சைட்டிஸ். அப்புறம் அந்த மூச்சு குழாயை அஃபெக்ட் பண்ணும், ட்ரக்கியைட்டிஸ். அப்புறம் வந்து லங்ஸ் அஃபெக்ட் பண்ணும் குழந்தைங்களுக்கு, பிராங்கோ நிமோனியா, நுரையீரலில் சளி, பிராங்கைட்டிஸ், பிராங்க் எக்டேசிஸ், இந்த மாதிரி அப்புறம் இந்த மாதிரி இந்த சிம்டம்ஸ் வரும். அப்புறம் வந்து மெயினாக வந்து என்கெஃபலிட்டிஸ், பிரெயின் அஃபெக்ட் பண்ணும். ஸோ அந்த முக்கியமான ஃபீச்சர் என்ன அப்படின்னா, சப்அக்யூட் ஸ்க்ளரைசிங் பேன் என்கெஃபலைட்டிஸ் அப்படிங்கிற மாதிரி விதமான ஒரு என்கெஃபலைட்டிஸ் வரும். அதாவது இந்த குழந்தைங்களுக்கு மீசில்ஸ் வந்துருச்சு, ஒரு 10 டேஸில் அவங்க நார்மலாகி வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிட்டோம். ஒரு ஒன் மந்த்து கழித்து பேபியை வந்து காய்ச்சல் ஃபிட்ஸோடு தூக்கிட்டு வருவாங்க. ஃபிட்ஸோட வலிப்போடு தூக்கிட்டு வருவாங்க. தூக்கிட்டு வரும்போது அவங்களுக்கு ஹிஸ்ட்ரி கேட்கும் போது அவங்களுக்கு அந்த மீசில்ஸ் வந்ததுக்கான ஹிஸ்ட்ரி சொல்கிறாங்க. ஸோ சப்அக்யூட் ஸ்க்ளரைசிங் பேன் என்கெஃபலைட்டிஸ் முக்கியமான complications of measles, because it is most important cause for mortality. இந்த டெத்து போகிற அளவுக்கு முக்கியமான ஃபீச்சர். ஸோ ஓகே, இப்போ கிளினிக்கல் ஃபீச்சர்ஸ் பார்த்தாச்சு, காம்ப்ளிகேஷன்ஸ் பார்த்தாச்சு. இப்போ இது எப்படி டயக்னோஸ் பண்ணலாம்? ஜென்ரலாக அந்த கிளினிக்கல் ஃபீச்சர்ஸ் வச்சு உங்கள் பேபிக்கு ஒரு ஃபீவர் இருக்குது, ஒரு ரேஷ் இருக்குன்னு பக்கத்தில் ஒரு டாக்டர்கிட்டயோ ஒரு குழந்தைங்க டாக்டர் கூட்டு போனீங்கன்னாவே அவங்க டயக்னோஸ் பண்ணிடுவாங்க. லேப் டெஸ்ட்டும் அவைலபிளாக இருக்குது, ஐஜிஎம் எலைசா, அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இப்போ கண்டுபிடிச்சாச்சு. இப்போ எப்படி எப்படி ட்ரீட் பண்ண போகிறோம் அப்படின்னா, சிம்டமேட்டிக் மேனேஜ்மெண்ட் தான். மம்ஸ் மாதிரியே ஃபீவருக்கு பேராசிட்டமால் ஆஸ் யூஷுவல், ரன்னிங் நோஸ்க்கு அதுக்கான ட்ரீட்மெண்ட், ரேஷஸ்க்கு அதை லாக்டோகேலமைன் அது மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். இதை வச்சு இந்த ட்ரீட் பண்ணிடலாம். அப்புறம் வந்து முக்கியமாக வந்து வேற என்ன அப்படின்னா, மீசில்ஸ்க்கு கொடுக்க வேண்டியது விட்டமின் ஏ உயிர் திரவம் அப்படிங்கிற இது நிறைய பேருக்கு தெரியாது. இது கண்டிப்பாக அது மீசில்ஸ் வந்தால் குழந்தைங்களுக்கு இது கொடுக்கணும். இது யார்கிட்ட அவைலபிளாக இருக்கும் அப்படின்னாவே அப்படின்னு பார்த்தா, நம்ம நீங்கள் அந்த வேக்சின் போடுற அந்த கிராம சுகாதார செவிலியர்கிட்ட இருக்கலாம், இல்லை அங்கன்வாடி டீச்சர்ஸ், சத்துணவு கூடத்தில் இருக்கிற அங்கன்வாடி டீச்சர்ஸ்கிட்ட இந்த உயிர் திரவம் அவைலபிளாக இருக்குது. லெஸ் தென் ஒன் இயர் அப்படின்னா 1 லேக் இன்டர்நேஷ்னல் யூனிட்ஸ் 5 எம்எல் அளவில் கொடுக்கலாம். மோர் தென் ஒன் இயர் அப்படின்னு 2 lakhs international units. Less than 6 months அப்படின்னு பார்த்தோம்னா 50,000 இன்டர்நேஷ்னல் யூனிட்ஸ் இந்த விட்டமின் ஏ உயிர் திரவம் அவைலபிளாக இருக்குது. இது கண்டிப்பாக மீசில்ஸ் வந்தால் இது கொடுக்கணும். ஓகே, இப்போது ப்ரிவென்ஷன் ஆஸ்பெக்ட் வெரி இம்பார்ட்டன்ட். இது எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்னா, வேக்சின்ஸ் கவர்மெண்ட்டில் அவைலபிளாக இருக்குது. மீசில்ஸ்க்கு கவர்மெண்ட்டில் அவைலபிளாக இருக்கிறது பேர் MR vaccine, measles rubella vaccine, that's given at 9 மாதத்துலேருந்து 12 மாதத்தில் ஃபஸ்ட்டு டோஸு, செகண்ட் டோஸு 16 மாதத்துலேருந்து 24 மாதம், 2 வயசுக்குள்ளே செகண்ட் டோஸ் கொடுக்குறோம். இதை வச்சு ப்ரிவென்ட் பண்ணலாம். ப்ரைவேட்டில் இது எம்எம்ஆர் வேக்சினாக இருக்குது, measles, mumps, rubella. First vaccine that given is 10 months and second vaccine that given at 16 to 24 months. Okay, so that's very important. Thank you.